Ranil Wickremesinghe மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை உடனடியாக சிங்கள தலைவர்களை ஒன்றிணைக்க வைத்திருக்கிறது, ஏனையவர்களை எதிர்க்கட்சி தரப்பில் இருப்பவர்களை. ஏனென்று சொன்னால் அவர் இங்கிலாந்தில் இருந்த அந்த இரண்டு நாட்களில் ஐம்பத்தி ஏழாயிரம் அமெரிக்க டாலர்கள் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவ்வாறு பார்க்கின்ற பொழுது கூட இதை கடந்து மில்லியன்களில் டாலர்களில் சுருட்டல் ஊழல் நடந்திருக்கிறதே. அமெரிக்காவினுடைய அனுசரணையாக ranil Wickremesinghe பார்க்கப்பட்டிருக்கிறார். அதே போன்று தமிழர் தரப்பில் சுமந்திரன் பார்க்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையான அனுசரணையை அமெரிக்காவிடமிருந்து ரணிலுக்கு கிடைக்கவில்லை. காரணம், இன்றைய அமெரிக்காவுடைய புதிய ஒழுங்கில் இவர்கள் கைவிடப்பட்டவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ரணிலை எழுபத்தி ஏழாம் ஆண்டே தண்டித்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளில் அவரும் ஒரு முக்கிய சூத்திரதாரி.
கேரளா அவசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
இன்றைய udaruppu நிகழ்ச்சியில் கனடாவில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்களை இணைத்திருக்கின்றோம். udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம் தமிழரசு.
இன்றைய தினம் முன்னாள் ஜனாதிபதி ranil Wickremesinghe அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. நீண்ட வாத பிரதிவாதங்களின் பின்னர் அந்த பிணையினை நீதிமன்றம் முடிவு செய்திருக்கின்றது. ஆனால் சட்டமாதிபர் திணைக்களம் கடுமையான எதிர்ப்பினையும் பிணை வழங்கக்கூடாது என்கின்ற நிர்பந்தத்திலும் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். உங்களுடைய பார்வையில் இந்த பிணை வழங்கியதனை எப்படி பார்க்கிறீர்கள், அவருடைய தடுப்பு காவல் உத்தரவின் பின்னர்?
அதாவது ஒரு ஒருவர் மீது வழக்கு தொடுக்கப்படுவதும் பின்னர் அவர் அது குறித்து வழக்கு நடக்கக்கூடிய சமகாலத்தில் அவருக்கு பிணை வழங்குவது என்பதும் ஒரு நீதி நடைமுறையாக இருந்து வந்திருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது இப்பொழுது முன்னாள் ஜனாதிபதி ranil Wickremesinghe மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த வழக்கு அவனுடைய காத்திரத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது பிணை வழங்குவது சாத்தியமானது என்பது புரியும். ஆனால் ranil Wickremesinghe மீது கடுமையான வழக்குகள் போடுவதற்கான வாய்ப்புகள் பல இடங்களில் இருக்கிறதான நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் வெறுமையாக ஒரு பயணத்தின் பொழுது அவர் கியூபாவுக்கு அரச முறை விஜயத்தில் இருந்தார். பின்னர் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பேசிவிட்டு திரும்பி வருகின்ற பொழுது இங்கிலாந்தில் தங்கியிருந்த காலப்பகுதியில் அவர் தனிப்பட்ட விஜய சம்பந்தமாக எடுக்கப்பட்ட வழக்கு அவர் மீது தொடுக்கக்கூடிய பல வழக்குகளுக்கான வாய்ப்புகளில் இருந்து பார்க்கின்ற பொழுது மிக மல குறைந்த ஒரு வழக்காகவே இருக்கிறது. ஒரு ஒருவரை தடுத்து வைக்கின்ற பொழுது அவர் சாட்சியங்களை குழப்புவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற பல்வேறு காரணங்களின் அடிப்படையில் அவருடைய பிணை மறுப்பை கோருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த இடத்தில் ஒரு மிக குறைந்த ஒரு வாய்ப்பே பிணை வழங்குவதில் இருந்தது. இப்பொழுது இன்று இந்த நீதிமன்றத்தில் பிணை வழங்காமல் இருந்திருந்தாலும் கூட இந்த இதற்கு மேலதிக உச்ச நீதிமன்றத்துக்கு செல்வதும் அதை கடந்து அதி உச்ச நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டுக்கு செல்வதான வாய்ப்புகள் தொடர்ச்சியாக இருந்திருந்தன. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது அரசினுடைய இந்த முனைப்பு இன்னும் காத்திரமாக இருந்திருக்கலாமா என்கின்ற ஒரு கேள்வியை அது எழுப்புகிறது. ஆனால் அரசை பொறுத்தவரை ஒரு சவாலில் இருக்கிறது அனுர தரப்பின் அரசை பொறுத்தவரை. ஏனென்று சொன்னால் அடுத்த மாதம் அவர் கட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அவர் இருபத்தி மூன்றாம் திகதி அவர் பதவியேற்றார். ஆகவே இன்னும் ஒரு மாதங்களுக்கு குறைவான காலப்பகுதி இருக்கிறது. இந்த சூழலில் அவருடைய முதல் ஆண்டு ஆட்சி பூர்த்திக்கு வருகிறது. ஆகவே முதல் ஆண்டு பூர்த்தி வருகின்ற பொழுது அந்த நாள் நிச்சயமாக ஒரு ஆண்டினுடைய நிறைவாக நினைவு கூறப்படக்கூடிய ஒரு நாளாக மாறப்போகிறது. அவ்வாறு இருந்தால் இந்த ஒரு ஆண்டு ஆட்சியில் அனுராதாவினால் ஒரு ஜனாதிபதி கட்டில் இருந்தவாறு என்னென்ன மாற்றங்களை அவர் ஏற்படுத்தினார், என்ன நடைபெற்றிருக்கிறது என்கின்ற ஒரு கேள்வி எழுப்பப்படும். அவ்வாறு எழுப்பப்படுகின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய முதன்மையான தேர்தல் வாக்குறுதியில் ஒன்றாக இருந்தது ஊழல் ஒழிப்பு. ஊழல் ஒழிப்பை மையப்படுத்தியதான முன்னெடுப்புகள், கடந்த காலங்களில் நடந்த ஊழலுக்கான நீதி பரிகாரம் என்கின்ற பல்வேறு விடயங்கள் முதன்மைப்படுத்தப்பட்டிருந்தன. ஆகவே இந்த ஓராண்டு பூர்த்தியின் பொழுது என்ன எல்லாம் நடைபெற்றிருக்கிறது, ஊழலை பற்றி பல பேசுகிறார்கள், அதை பற்றி பல விசாரணைகள் நடைபெறுவதாக சொல்லப்பட்டது. ஆனால் ஒரு காத்திரமான ஒருவர் மீதான வழக்கு தொடரப்படவில்லை என்கின்ற ஒரு விடயம் தொடர்ந்தே இருந்து வந்திருக்கிறது. எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய பல தலைவர்கள் மீது இந்த ஊழல் விவகாரத்தில் காத்திரமான பல குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக இருந்திருக்கிறது. அதாவது குறிப்பாக இந்த அரங்கில் இருக்கக்கூடிய ராஜபக்சக்களில் முதன்மையானவராக இருக்கக்கூடிய பசில் ராஜபக்ச இலங்கையில் மட்டுமல்ல உலக ரீதியில் பத்து சதவீத பசில் என்று பேசப்பட்டவர். என்றால் எந்த ஒரு விவகாரத்திலும் அவருக்கு பத்து சதவீதம் வழங்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விவகாரம் தொடர்ந்து பேசப்பட்ட பொருளாகவே இருந்திருக்கிறது. அது குறித்த குற்றச்சாட்டுகளை ஜேவிபியினர் கூட கடந்த காலங்களில் வைத்திருக்கிறார்கள். அவ்வாறு வைக்கின்ற பார்க்கின்ற பொழுது இந்த ராஜபக்ச குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீதும் அவ்வாறான கடுமையான குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. ஆனால் எந்த விதமான காத்திரமான முன்னெடுப்புகளும் இந்த ஒரு ஆண்டுகளில் இன்னும் அவர்கள் மீது நடைபெறவில்லை. ஆகவே அந்த விதத்தில் பார்க்கின்ற பொழுது எதிர்கட்சியில் இருப்பவர்களில் இந்த தரப்புக்கு முதன்மையானவராக இருக்கக்கூடிய நிச்சயமாக ranil விக்ரமசிங்க என்று சொன்னால் ஏனையவர்களும் பார்க்க காய்களை நகர்த்தக்கூடிய ஒரு ஒரு சவால் நிறைந்தவராக அவர் பார்க்கப்பட்டிருக்கார். அவர் சமீபத்தில் கூட ஒரு ஒரு விடயத்தில் பேசுகின்ற பொழுது இவர்கள் ஒரு ஆண்டு என்ற பூர்த்தி செய்யவிட்டு அதன் பின்னர் எங்களுடைய நகர்வுகளை நாங்கள் செய்து கொள்ளலாம் என்று எதிர்க்கட்சி தலைவர் மட்டத்தில் பேசிய ஒரு விவகாரமே ஒரு பேசுபொருளாக இருந்திருக்கிறது. ஆகவே அவ்வாறு பார்க்கின்ற பொழுது அவ்வாறான ஒரு விடயத்தை முன்னெடுத்தாக வேண்டும், நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற வகையில் இது முன்னெடுக்கப்பட்டதா? அதை கடந்து ஏன் இந்த ஒரு ஆண்டுகளில் மிக காத்திரமான குற்றச்சாட்டுகளை இவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய விடயங்களை தொகுத்து ஒரு குற்றச்சாட்டு என்பதை கடந்து ஒன்றுக்கு மேற்பட்டவைகளை வலுவாக இணைப்பது என்பது ஒரு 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 இவ்வாறான ஒரு நீதிமன்றம் நடைமுறையை இவர்களுக்கு எதிராக மேற்கொண்ட பொழுது மிக வலுவானதாக இருக்கும். அதை ஏன் அவர்கள் தவறவிட்டார்கள் என்ற ஒரு கேள்வி கூட வருகிறது. ஆகவே இப்பொழுது அவர் பிணையில் விடுக்கப்பட்டிருக்கிறார். இதை கடந்திருக்கக்கூடிய விடயத்தில் இந்த வழக்கு நீதிமன்றத்தில் தொடரவே போகிறது. இதில் மட்டும் நின்றுவிடப் போகிறதா அல்ல இல்லை என்று சொன்னால் வருகின்ற இருபத்தி ஆறாம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் ஓராண்டு பூர்த்திகளுக்கு முன்னர் ஏனையவர்கள் மீதான கடுமையான வழக்குகள் முன்னெடுக்கப்படுமா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. அவே இப்பொழுது சிங்கள தலைவர்களுக்கிடையே இது ஒரு ஒரு பேசுபொருளாக ஒரு முருகல் நிலையாக வலுப்பெற்று வருகிறது என்பதை நாங்கள் இந்த முதல் நடவடிக்கையூடாக தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த சிங்கள தலைவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இதில் ஒன்றை பார்க்கலாம். ranil Wickremesinghe மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை உடனடியாக சிங்கள தலைவர்களை ஒன்றிணைக்க வைத்திருக்கிறது ஏனையவர்கள் எதிர்க்கட்சி தரப்பில் இருப்பவர்களை. ஏனென்று சொன்னால் இது தங்களை தங்களுடைய கடந்த கால முறைகேடான ஆட்சி முறைமைகளை தக்க வைப்பதற்காக இவ்வாறான குற்றங்களை இழைத்தவர்கள் இணைய ஆரம்பிப்பதை பார்க்கலாம். அதே நேரம் இந்த குற்றம் இழைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடிய அரசு தரப்பும் தானும் சரியான முறையில் இயங்குகிறதா என்கின்ற கேள்வி இருக்கிறது. இந்த ஓராண்டுகளில் வறுமையாக இந்த இலங்கையில் ஊழல் என்பது அனைத்து இடங்களிலும் பரவி பரந்து கிடக்கிறது. அதற்கு முதன்மை காரணியாக இந்த இதை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே முழுமையாக இருந்திருக்கிறார்கள் ஒன்று. அதை கடந்து கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய திணைக்களங்களிலிருந்து சாதாரண ஊழியர் வரையும் இது இன்று பரவி கிடக்கிறது. இவ்வாறு இருந்தால் இவர்களிடம் இருந்து இதை மாற்ற செய்வதற்கு, அதாவது அனைத்து தரப்பிலும் இலங்கையில் இருக்கக்கூடிய ஊழலில் சார்ந்திருக்கக்கூடிய அனைவரும் தாங்களாக ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகின்ற வகையிலான முன்னெடுப்புகளை இந்த அரசு செய்திருக்கிறதா? கிரீன் sri lanka என்று சொன்னாலும் அந்த மாற்றம் முழுமையாக அனைத்து இடங்களிலும் மக்களால் உணரப்படுகிறதா? ஏன்னா முக்கியமான விடயம் மக்கள் தான். ஏன்னா மக்கள் தான் வாக்கு வங்கி. மக்கள் அதை உணரவில்லை என்று சொன்னால் அது ஆட்சி கட்டில் இருப்பவருக்கு சவாலாக மாறும். ஆகவே அவ்வாறான விடயத்தில் தான் ஒரு கேள்வி வருகிறது. இந்த அரசினுடைய முன்னெடுப்புகள் எவ்வாறான மாற்றத்தை இந்த ஊழல் ஒழிப்பில் செய்திருக்கிறது. நான் இப்பொழுது இன்றும் கூட பார்த்தேன், பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த லஞ்ச ஊழல் திணைக்களம் ஒரு அறிவுறுத்தலை தொடர்ந்து விடுகிறது. உங்களுடைய அவருடைய அசெட்ஸ் என்று சொல்லக்கூடிய அவர்கள் நிதிநிலை சம்பந்தமாக அவர்கள் தங்களுடைய அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும் என்பது ஒரு சட்டம். ஆனால் இதற்கான காலக்கெடு கடந்த ஏப்ரல் மாதத்தில் முடிவடைந்து பொழுதும் கூட இது இதற்கானதை முழுமையாக அனைவரும் சமர்ப்பிக்கவில்லை. தொடர்ந்ததாக இவர்களுக்கு மேலதிக அறிவுறுத்தல் விடப்படுகிறது. இப்பொழுது இந்த மாதம் முப்பத்தி ஓராம் நாள் கடைசி நாளாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த மாதம் கூட கையளிப்பவர்களுக்கு மேலதிக அதற்கான தண்டம் இருக்கிறது என்பதும் கூட அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்தும் கூட இப்பொழுதும் கூட பார்த்தேன், நூற்றி ஆறு பேருடைய விவரம் தான் அவர்களுடைய இணையதள பக்கத்தில் இன்னும் இருக்கிறது. அவ்வாறு இருந்தால் என்பிபியில் கூட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஏன் அவர்கள் தங்களுடைய முழுமையான விவரத்தை, சொத்து விவரத்தை இன்னும் கையளிக்கவில்லை என்று பல கேள்விகள் வருகிறது. ஆகவே முதன்மையாக இருப்பவர்கள் தங்களை ஒரு மக்களுக்கு இவ்வாறான மாற்றத்தினுடைய பிரதிநிதிகளாக வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் அதை செய்கிறார்களா என்கின்ற கேள்வி கூட இங்கு எழுவதை பார்க்கலாம். இப்பொழுது ranil விடயத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய இந்த வழக்கு சார்ந்திருக்கக்கூடிய விசனம் என்னன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை தீவில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தினுடைய சராசரி வருமானமாக ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் தான் இருந்திருக்கிறது. ஆகவே இந்த ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாயில் தான் இலங்கை ஒரு மோசமான பொருளாதார சவாலில் இருந்த காலம். அப்பொழுது மக்களுடைய சாதாரண இதற்கு முன்னர் அது வீழ்ச்சி அடைந்து தான் அந்த ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்தது. ஒரு நா ஒரு குடும்பம் என்பது நாலு பேர் கொண்ட குடும்பத்தை சராசரியாக வைத்துக் கொண்டால் அது ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாயாக இருந்தது. ஆனால் ranil Wickremesinghe இந்த இந்த வழக்கில் அவர் மீது தொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வழக்கில் இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுன்னு சொன்னால், அவர் இங்கிலாந்தில் இருந்த அந்த இரண்டு நாட்களில் ஐம்பத்தி ஏழாயிரம் அமெரிக்க டாலர்கள் செலவழிக்கப்பட்டிருக்கிறது. இது மக்களுக்கு ஒரு விசனத்தை கொடுக்க வேண்டும். நாங்கள் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்கள் தான் நாங்கள் இருந்தோம், ஆனால் எங்கள் எங்களுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடியவர் இவ்வாறான பொருளாதார சிக்கலில் ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்களை தனக்கு செலவழித்திருக்கிறாரே என்ற கேள்வி எழு எழுப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறு பார்க்கின்ற பொழுது கூட இதை கடந்து மில்லியன்களில் டாலர்களில் சுருட்டல் ஊழல் நடந்திருக்கிறதே, அவற்றை எப்பொழுது இவர்கள் வழக்காடு மன்றத்துக்கு கொண்டு வரப் போகிறார்கள்? அவ்வாறு சம்பந்தப்பட்டவர்களை எப்பொழுது இவர்கள் தண்டனைக்கு உட்படுத்தப் போகிறார்கள்? இது ஒன்று. இவ்வாறான வழக்குகள் மக்கள் மனங்களில் இன்று ஏற்பட்டிருக்கக்கூடிய என்பிபியினுடைய சரிவுக்கு ஒரு பரிகாரமாக அவர்களுக்கு மாறுமாண்டு கூட நிச்சயமாக இல்லை. ஏன்னு சொன்னால் மக்களுடைய விவகாரம் என்று சொன்னால் நீங்கள் எப்பொழுதும் தானே ஊழல்வாதிகள் என்பது அவர்களுக்கு பழகி போனோம். ஆனால் அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு ஆண்டுகளில் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா, அதை அவர்கள் உணர்கிறார்களா? அந்த மாற்றத்தினூடாக ஆட்சி கட்டில் இருப்பவர்களுக்கு அவர்கள் அனுசரணை வழங்க விரும்புகிறார்களா என்பதுதான் மக்கள் சார்ந்திருக்கக்கூடிய கேள்வி. அவ்வாறு பார்த்தால் இந்த ஒரு ஆண்டுகளில் மூன்று தேர்தல்கள் நடைபெற்றிருக்கிறது. முதலாவது தேர்தலில் ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்ற அனுரகுமாரா பாரா இரண்டு மாதங்களுக்கு பின்னர் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அறுபத்தெட்டு லட்சத்துக்கு அவருடைய கட்சி முன்னகர்ந்தது. ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு ஆறு மாதங்களின் பின்னர் நடைபெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் அது நாற்பத்தைந்து லட்சத்துக்கு சுருங்கி இருக்கிறது. இருபத்தி மூணு லட்சம் வாக்குகள் இடையில் காணாமல் போயிருக்கிறது. இது மக்களுடைய மனநிலையை காட்டுகிறது. ஆகவே இதுதான் இப்பொழுது ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு இருக்கக்கூடிய முதன்மை சவாலாக மாறி இருக்கிறது. எவ்வாறு மக்களை இவர்கள் தங்களுக்கு அனுசரணையாளராக அல்லது தங்களை நம்புபவர்களாக இவர்கள் தொடர்ந்து வைத்திருக்க போகிறார்கள் என்ற கேள்வியை உருவாக்கியிருக்கிறது. சமகாலத்தில் இவர்கள் ஒரு காலத்தில் தொழிற்சங்கங்களுடைய பெரும் பங்காளிகளாக இருந்தவர்கள். எதிர்கட்சி வரிசையில் இருந்த பொழுது தொழிற்சங்கங்களுடைய தங்களுடைய உரிமை சார்ந்த தங்களுடைய வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட அவருடைய போராட்டங்கள் அனைத்திலும் பெரும் பங்காளியாக இருந்தவர். இப்பொழுது அதே தொழிற்சங்கங்களுக்கு எதிரிகளாக ஆட்சி கட்டில் இவர்கள் மாறி இருக்கிறார்கள். தபால் ஊழியர்கள் இப்பொழுது முழுமையான வேலை நிறுத்தத்தில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டாலும் அவர்கள் எந்த விதத்திலும் வசந்து கொடுப்பதாக தெரியவில்லை. சமகாலத்தில் கம்பகாவில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான மாவட்டமான கம்பகா மாவட்டத்தினுடைய வைத்தியசாலைகளில் பணி புறக்கணிப்பு நடைபெறுகிறது. முப்பத்தோரு வைத்தியசாலைகளில் அங்கு வைத்தியர்கள் சார்ந்த விவகாரம் முதன்மைப்படுத்தப்படுகிறது. சமகாலத்திலேயே ஆசிரியர் சங்கம் ஒரு பண பணி புறக்கணிப்பான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. புதிய கல்விக் கொள்கை சரியான முறையில் முன்னெடுக்கப்படவில்லை என்றால் என்றால் தாங்கள் அந்த பர பணி புறக்கணிப்பில் இணைந்து கொள்ளப் போவதாக அவர்கள் மிரட்டியிருக்கிறார்கள். ஆகவே இப்பொழுது தொழிற்சங்கங்கள் வெளிப்படையாக இந்த ஆட்சி கட்டில் இருப்பவர்களுக்கு எதிரான தங்களுடைய பணிப்புறக்கணிப்புகளை அவர்கள் முன்னெடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இவை அனைத்தும் ஒரு செய்தியை சொல்லி நிற்கிறது. இந்த ஓராண்டு பூர்த்திக்கு வருகின்ற கூடிய அனுராவினுடைய ஆட்சி இப்பொழுது பல சவால்களை தொழிற்சங்கங்கள் சார்ந்தும் அல்லது தொழில்கள் சார்ந்தும் இதை கடந்திருக்கக்கூடிய மக்கள் சார்ந்தும் அதே கொண்டு நிற்கிறது. ஆகவே இந்த ஊழல் ஒழிப்பு என்பதை அவர்கள் முதன்மைப்படுத்துகின்ற சமகாலத்தில் அதை கடந்திருக்கக்கூடிய பல விடயங்களுக்கும் அவர்கள் பல விடயங்களுக்கான பதில்களையும் மக்களுக்கு அடுத்த மாதம் இந்த ஓராண்டு பூர்த்தியின் பொழுது வழங்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இது இதில் இன்னொன்றை கூட நாங்கள் பார்க்கலாம். இதில் சம்பந்தப்பட்டிருக்க முதன்மையாக அவர்கள் கை கொண்டிருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க america வினுடைய ஒரு செல்ல பிள்ளையாக நீண்ட காலமாக பார்க்கப்பட்டவர். ஜூலியா சங்க் ஆட்சிக்கு அமெரிக்க தூதுவராக இருந்த காலத்தில் தான் அவர் ஜனாதிபதியாக கூட கொண்டு வரப்பட்டவர். ஆகவே இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கவும் சரி, அதாவது சிங்கள தலைவர்களில் முதன்மையான அனுசரணையாளராக america வினுடைய அனுசரணையாளராக ரணில் விக்ரமசிங்க பார்க்கப்பட்டிருப்பார். அதே போன்று தமிழர் தரப்பில் சுமந்திரன் பார்க்கப்பட்டிருப்பார். இப்பொழுது பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையான அனுசரணையை america விடமிருந்து ரணிலுக்கு கிடைக்கவில்லை. காரணம், america இன்று இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய புதிய ஆட்சி இவன் கடந்த கால கொள்கையிலிருந்து முழுமையாக வேறுபட்டு நிற்கிறது. அவருடைய நெருங்கிய சகாக்களையே இன்றைய trump ஆட்சி சவாலுக்கு உட்படுத்தி இருக்கின்ற பொழுது சாதாரணமாக இருக்கக்கூடிய தனிப்பட்ட இவ்வாறான நாடுகள் இருப்பவர்கள் இப்பொழுது இவ்வாறான சவால்களில் இருக்கிறார்கள் என்பதை இந்த செய்தி சொல்லி நிற்கிறது. அவை ranil விவகாரத்தில் உடனடியாக america தலையிடவில்லை. america தன்னுடைய நேச சக்திகளையே புறந்தள்ளி நிற்கின்ற பொழுது தனிநபர்களான இவர்கள் புறந்தள்ளப்பட்டிருப்பதை ranil விடயத்திலும் சுமந்திரன் விடயத்திலும் நாங்கள் இந்த இடத்தில் பார்க்கக்கூடியது. இன்னொன்று இருக்கிறது, ரணிலுக்கு மிக அனுசரணையாக நீண்ட காலமாக இருந்தவர் சுமந்திரன். ஆனால் இந்த வழக்காடு மன்றத்தில் அவரை காணவில்லை. வழமையாக இலங்கையில் இருக்கக்கூடிய பல ஜனாதிபதிகளுடைய சவால்கள் வந்த பொழுது அவர் அந்த அதே வழக்காடு மன்றத்தில் அவர்களுக்காக நின்றிருக்கிறார். ஆனால் இந்த விடயத்தில் அவர் தள்ளியே நிற்கிறார். காரணம், இது அவருக்கான சவாலை தமிழ் மக்களிடம் உருவாக்கும் என்கின்ற ஒரு காரணம் கூட இந்த விடயத்தில் இருக்கலாம். ஆகவே இப்பொழுது இந்த ஆனால் அலிசவாரி இந்த வழக்கு என்று நடைபெற்ற பா நீதிமன்ற வழக்கில் அவரும் ஒரு சட்டத்தரணியாக கலந்து கொண்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. அதை இவர் இவ்வாறான அமெரிக்காவினுடைய புறக்கணிப்பு இருவரே, அது ரணிலையும் சரி சுமந்திரனையும் சரி, சமீப காலமாக இந்தியா நோக்கி நகர்த்தியது. இந்தியாவினுடைய அனுசர அனுசரணையினூடாக பயணிப்பதற்கு இருவரும் முனைந்திருக்கிறார்கள். ஆனால் இந்தியா அவர்களை முழுமையாக நம்பவில்லையா என்கின்ற ஒரு கேள்வியை கூட இந்த விவகாரம் மேலும் உறுதி செய்கிறது என்று சொன்னால், இந்தியாவுக்கு இவருடைய நீண்டகால அமெரிக்க உறவாடல் ஏதோ ஒரு விதத்தில் இன்றும் அவர்களுக்கு ஒரு
ஆனால் சுமந்திரன் தொடர்பில் நீங்கள் குறிப்பிட்டீர்கள், சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தினை வலியுறுத்தி இருக்கிறார் அல்லவா? வெள்ளிக்கிழமை கைது செய்தது சம்பந்தமாக பலருக்கும் பல சந்தேகங்கள். வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, சனி ஞாயிறு மற்றும் விடுமுறை தினங்களில் கைது செய்யப்பட்டிருக்கலாம். அதாவது இந்த கைது என்பது வெள்ளிக்கிழமை கைது செய்தது சாதாரண மனிதர்களுக்கு எதிராக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது போல் நான் குரல் எழுப்பியிருந்தேன், சத்தம் வெளியிலே. ஆனால் இப்போது அவை பேசுபொருளாக இருக்கிறது. அது நல்ல விடயம். ரணிலுக்கு ஆதரவாக அவரும் குரல் எழுப்பினார் தானே.
அதாவது அவர் சட்ட ரீதியாக தான் குரல் எழுப்பது போல ஒரு ஒரு விடயத்தை சொல்கிறார். என்ன சொன்னால், ஒருவர் வியாழக்கிழமை ஒரு தவறு செய்கிறார், அதற்காக அவர் வெள்ளிக்கிழமை கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால் அதில் ஒரு விடயம் இருக்குன்னு சொன்னால் அவர் இப்பொழுதுதான் கை ஒரு குற்றத்தை செய்திருக்கிறார். ஆனால் ranil விவகாரம் ஒரு பழைய விவகாரம். இது சம்பந்தமாக நீண்ட விசாரணை கடந்த ஏப்ரலிலிருந்து இது சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அனைவரும் அழைத்து விசாரிக்கப்படுகிறார்.
ஆனால் அவருடைய நண்பனுக்கு அவர் ஆதரவு கரம் நீட்டி இருக்கிறார் தானே.
ஆனால் இந்த கருத்து எந்த விதத்திலும் இன்று இருக்கக்கூடிய சூழலை எந்த விதத்திலும் மாற்றாது. ஏன்னு சொன்னால் இதற்காக பல விடயங்கள் கடந்த வெள்ளிக்கிழமை முதல் நடைபெற்றிருக்கிறது. வழக்காடு மன்ற விவகாரங்கள் நடைபெற்றிருக்கிறது. பல சட்டத்தரணிகள் வெள்ளிக்கிழமை அங்கு இருந்தார்கள். பின்னர் இன்று செவ்வாய்க்கிழமை கூட பல வழக்கறிஞர்கள் அதை நீதிமன்றத்தில் இருந்தார்கள். ஆனால் இதிலும் அவர் இருக்கவில்லை. இது சம்பந்தமாக பல கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, பல்வேறு இடங்களில் கூட்டங்கள் நடைபெற்றிருக்கிறது, பல சந்திப்புகளை எதிர்க்கட்சியினர் நடத்தியிருக்கிறார்கள். இதிலும் அவருடைய பிரசன்னம் இருக்கவில்லை. ஆகவே அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த விவகாரத்தில் கருத்துக்கள் எந்த விதத்திலும் உதவாது. அதை கடந்த விவகாரத்தில் இவர் என்றால் சந்திரிகாவுக்கு
அதாவது தன்னை நேரடியாக ஈடுபடுத்திக் கொள்வதிலிருந்து சுமந்திரன் விலகி இருந்திருக்கின்றார். அது தன்னை தமிழர் பகுதியில் அல்லது தனக்கு ஏற்கனவே செல்வாக்கில்லாத சூழ்நிலை இன்னும் செல்வாக்கை ஒட்டுமொத்தத்தில் இல்லாமல் செய்துவிடும் என்கின்ற ஒரு அச்சத்தில் ரணிலின் கைதின் பின்னர் சுமந்திரனும் அச்சமடைந்திருக்கின்றார் இல்லையா?
நிச்சயமாக அவர் இதிலிருந்து தன்னை விலக்கிக் கொண்டே இருக்கிறார் என்பது தெளிவாக புரிகிறது. ஏனென்றால் அவர் ஒன்றை செய்வார், அரசியலில் அவர் தன்னுடைய பணி, அதாவது ஒரு வழக்கறிஞராக, நான் தான் இலங்கையினுடைய சிறந்த வழக்கறிஞர் என்ற வகையில் இவ்வாறான இடங்களில் தன்னுடைய பிரசன்னத்தை அவர் இன்றையும் பார்த்திருந்திருக்கிறார். என்று சொன்னால் சந்திரிகா ஒரு முறை கைது செய்யப்பட்ட பொழுது கூட அந்த வழக்காடு மன்றத்தில் வெற்றி பெற்றுவிட்டு முன்னே எல்லாருக்கும் முன்னே வந்து பேசியவரும் அவர். ஆகவே அவர் அதை அதை சரியான முறையில் த இலங்கை கொழும்பு சிங்கள தலைமைகள் அனைவருடைய வழக்குகளிலும் அவர் கடந்த காலங்களில் ஆஜராகி இருந்திருக்கிறார். அவ்வாறு இருந்தால் ஏன் என்கின்ற கேள்வி கூட இங்கு எழுவதை பார்க்கலாம். ஆகவே அந்த விடத்தில் தன்னுடைய இன்று இருக்கக்கூடிய அவருக்கு இருக்கக்கூடிய தமிழ் சமூகம் சார்ந்திருக்கக்கூடிய சவாலுக்கு மேலும் வலு சேர்ப்பதாக அமைத்து விடக்கூடாது என்ற ரீதியில் அவர் இதிலிருந்து விலக்கி கொண்டதாகவே நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் இன்னொரு ஆனால் இன்னொன்று இருக்கிறது அவர்களுக்கு இருக்க அவர் அவருக்கும் சரி ரணிலுக்கு நான் சொன்னது போல இருக்கக்கூடிய சவால், அவர்களுக்கு இதுவரை ஒரு காத்திரமான அனுசரணையாக இருந்த america இன்றைய அமெரிக்காவுடைய புதிய ஒழுங்கில் இவர்கள் கைவிடப்பட்டவர்களாகவே மாறியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆகவே கடந்த காலங்களில் பார்த்தோம்னா ஒவ்வொரு ஆண்டும் அவருடைய பிரசன்னம் அமெரிக்காவுடைய அமெரிக்காவில் இருக்கும், அவருடைய சந்திப்பு தொடரும் என்ற நிலைமையெல்லாம் இருந்தது. ஆனால் இப்பொழுது முழுமையாக கடந்த இந்த ஒரு ஆண்டுகளில் அமெரிக்காவுடைய வெளிவார கொள்ளையும் சரி அமெரிக்காவுடைய தொடர்பாடலும் சரி முழுமையாக மாறியிருக்கிறது. அதில் கடந்த காலத்தில் அமெரிக்காவுடைய அனுசரணைகள் பலர் கைவிடப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இலங்கை தீவில் சிங்கள தலைமைகளில் ரணிலும் தமிழர் த தமிழர் தரப்பில் இருக்கக்கூடிய சுமந்திரனும் அமெரிக்காவுடைய நீண்ட அனுசரணையில் இப்பொழுது கைவிடப்பட்டவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்பது தான் உண்மை. இன்னொரு விதத்தில் இன்னொரு விடயத்தை இந்த விதத்தில் பார்க்கக்கூடிய,
இப்போது அவர்கள் கைவிட்டிருந்தாலும் பிரித்தானிய தூதரகத்தில் இப்போது புகைப்படம் எடுக்கிறார்கள் தானே?
அதாவது பிரித்தானியாவுடைய அனுசரணை இந்த விவகாரத்தில் ஓரளவு காத்திரமாக இலங்கை தீவில் இது இப்பொழுது இருக்கிறது, இதுவரை இருந்திருக்கிறது என்பதை கூட நாங்கள் பார்க்கலாம். என்று சொன்னால் இப்பொழுது இருக்கக்கூடிய பிரித்தானியா கொழும்பில் யார் இருக்கிறார்களோ அவர்களுடன் அனுசரணை போக்கை கை கொள்ளவே அது விரும்புகிறது. என்று சொன்னால் பிரித்தானியா ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியதன் பின்னர் பிரித்தானியாவுக்கு இருக்கக்கூடிய வர்த்தக சவால், இந்த வர்த்தக சவாலுக்காக அவர்கள் புதிய அணி சேர்ப்புகளை செய்கிறார்கள். அந்த அணி சேர்ப்பில் இலங்கையுடன் அணி சேர்ப்பதற்கும் இலங்கைக்கான வரி விதிப்புகளை வழங்குவதற்கும் பிரித்தானியா தயாராக இருக்கிறது. அதை அவர்கள் எதிர்க்கட்சியுடன் சேர்ந்து மட்டும் செய்ய முடியாது. அவர்களுக்கு நிச்சயம் தேவைப்படுவது கொழும்பில் இருக்கக்கூடிய ஆட்சி கட்டமைப்பில் யார் இருக்கிறாரோ அவருடன் மட்டும்தான் அவர்களால் இந்த விடயத்தில் பயணிக்க முடியும் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய யதார்த்தமான சூழல். ஆகவே அவ்வாறான ஒரு சூழலை தான் இவர்கள் செய்கிறார்கள். இவர்கள் செல்லுகின்ற பொழுது ஒரு ஒரு வெளிவார தரப்பில் நிறைய மட்டங்கள் இருக்கிறது. ஒரு வெளிவாரத்துறை சார்ந்து நிறைய மட்டங்கள் இருக்கிறது. அதில் ஒரு அதிகாரியை சந்தித்து விட்டு, அதுவும் ஜெனிவா சம்பந்தமாக சந்தித்து ஒரு படத்தை போடுவது என்பது பிரித்தானியா இவருடன் பயணிக்கிறது என்பதற்கான எந்த ஒரு விவகாரமும் அல்ல. இப்ப இந்த விவகாரத்திலும் கூட எதிர்கட்சிகள் மூன்று அரசு கொழும்பில் இருக்கக்கூடிய தூதரர்களை தான் சந்தித்திருக்கிறார்கள். america தூதரை சந்தித்திருக்கிறார்கள், இந்திய தூதரை சந்தித்து விளக்கம் அளித்திருக்கிறார்கள், சீன தூதரை சந்தித்து விளக்கம் அளித்திருக்கிறார்கள். இதை கடந்து அவர்கள் போகவில்லை. ஏன்னா இந்த மூன்றும் தான் இலங்கை தீவினுடைய முதன்மை தலையாரிகள். இன்றைய சூழலில் இருக்கக்கூடிய முதன்மை தலையாரிகளை இதுவரை இருந்தவர்கள் இவர் மூவரும் தான். அதாவது america, இந்தியா, சீனா. இதில் இப்பொழுது america சற்று பின்தள்ளப்பட்டிருக்கிறது ட்ரம்பினுடைய ஆட்சி என்பதுதான் உண்மை. அவை பிரதானமாக இருக்கக்கூடியது இப்பொழுதும் இந்தியாவும் சீனாவுமாக மட்டும்தான் இருக்கிறது. இதை கடந்து யாரும் எந்த ஒரு தூதரையும் சந்தித்து விளக்கம் அளித்ததாக தெரியவில்லை. ஏன்னா இந்த மூவரை கடந்து செல்வது என்பது மலினப்படுத்தப்பட்டதாக இருக்கும் என்று பார்க்கலாம். அனுர ஆட்சி இந்த விவகாரத்தை கைக்கொள்வதில் பல யுக்திகளை, அதாவது வெறும் ஒரு ஒரு தனின ஒருவர் கடந்த கால ஆட்சி கட்டில் இருந்தவர் செய்திருக்கக்கூடிய ஊழல் அது சார்ந்த வழக்கு என்பதை கடந்து இதை அரசியல் ரீதியாக கைக்கொள்வதற்கு முனைகின்ற பல பாங்களையும் பார்க்கிறோம். அதில் ஒன்று பிமல் ரத்நாயக்கா அமைச்சராக இருப்பவர், அவருடைய பிரதான தேர்தல் அலுவலராக பணிப்பாளராக இலங்கை தீவு முழுமையாக இருக்கக்கூடியவர் தெரிவித்திருக்கக்கூடிய சில கருத்துக்கள். அதாவது ரணிலை எழுபத்தி ஏழாம் ஆண்டை தண்டித்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழர்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட வன்முறைகளில் அவரும் ஒரு முக்கிய சூத்திரதாரி. எண்பத்தி ஓராம் ஆண்டு யாழ் நூல் நூல் நிலையம் எரிக்கப்பட்டதுக்கு, தென்னாசியாவிலேயே பெரிய நூலகம் எரிக்கப்பட்ட பொழுது அதற்கு காரணமாக இருந்த ரீதியில் இவர் எண்பத்தி ஓராம் ஆண்டு தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும். எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கை தீவு முழுமையாக தமிழருக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட தமிழ் இன அழிப்புக்கு ஆக இவர் தண்டிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்று பெரிய பட்டியலை சொல்லி தமிழ் மக்களை ஆசுவாசப்படுத்த அவர் முனைந்திருக்கிறார். அதுதான் அவர்களுடைய கருப்பொருளாக இருந்தால் பிமல் ரட்நாயக்காவுக்கு எழுபத்தி ஏழாம் ஆண்டு நாலு வயது, எண்பத்தி ஓராம் ஆண்டு எட்டு வயது. ஆகவே அவர் இவற்றையெல்லாம் நேரடியாக பார்த்தார் என்பது கூட தெரியாது. ஆனால் எங்கேயோ அறிந்ததை பற்றி பேசுகிறார். நல்ல விடயம். இவையெல்லாம் தமிழருக்கு எதிர்க்க எதிராக நடத்தப்பட்ட மிக மோசமான இலங்கை தீவில் நடத்தப்பட்ட ஒரு அரச கட்டமைப்பான ஒரு செயற்பாடு என்பதை அவர் வெளிப்படையாக பேச முடிந்ததுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் இதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நீங்கள் ஒன்றை செய்தாக வேண்டும். உங்களுடைய தலையாரியாக இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இலங்கை பாராளுமன்றத்தில் வந்து எல்லாத்தையும் பட்டியலிட்டு இவ்வாறு இலங்கை தீவில் தமிழருக்கு எதிராக அரச கட்டமைப்புகளில் அரச ஆட்சியில் இருந்தவர்கள் இருந்த அனைத்து சிங்கள தலைவருடைய பெயர்களையும் சொல்லி எந்தெந்த காலப்பகுதியில் அவர்கள் என்னென்னெல்லாம் செய்தார்களோ இவரெல்லாம் மிக தவறான விடயங்கள், இவை நடைபெற்றிருக்கவே கூடாது. ஆகவே இதற்காக இலங்கை ஆட்சியில் நின்றிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க ஆகிய நான் தமிழ் மக்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன் என்று அவர் சொல்லுவாராக இருந்தார். சொல்லிவிட்டு இந்த நடந்துவிட்ட அனைத்து விவகாரங்கள் சம்பந்தமான நீதிமுறை பொறிமுறை நடவடிக்கைகளை, அது சம்பந்தப்பட்டவர்கள் மீதான நடவடிக்கைகளை நீங்கள் செய்வீர்களாக இருந்தால், என்றால் அவர் அப்ப எழுபத்தி ஏழாம் ஆண்டு தண்டிக்கப்படவில்லை என்றீர்கள். சரி, அவர் தண்டிக்கப்படவில்லை. சரி, அவர் இப்பொழுதும் உயிருடன் தானே இருக்கிறார். அவரை இப்பொழுதும் அதுக்காக நீங்கள் உங்களால் தண்டிக்க முடியும் தானே. எண்பத்தி ஓராம் ஆண்டு நூலக படுகொலை எரிப்புடன் அவர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று நீங்கள் நான் சொல்லுகிறீர்கள். சரி, எவ்வாறு இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீர்கள் என்றால் அதற்கான ஆதாரம் கூட இருக்கிறது தானே. ஆகவே இப்பொழுது அதற்காகவும் செய்து தண்டிக்கலாம் தானே. இப்பொழுதுதான் நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து விட்டீர்கள். இந்த வழக்குகளையும் அவர் மீது, ranil மீது தொடர்ச்சியாக நீங்கள் அவர் மீது குற்றச்சாட்டை வையுங்கள். அனைத்து வழக்குகளையும் ஒரு சமகாலத்திலேயே அவருக்கு எதிராக முன்னெடுங்க. அப்பொழுது உங்கள் அவரோடு சார்ந்த வழக்கு இன்னும் காத்திரமானதாக மாறும் தானே. இவர் மட்டுமா, ஏனைய தலைவர்கள் முழுவதும் இருக்கிறார்களானே. இப்பொழுது ranil எழுபத்தி ஏழாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்தவர், இப்பொழுது நாற்பத்தி எட்டு ஆண்டுகள். அதற்கு முன்னர் ஒருவர் வந்தார், எழுபதாம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வந்தவர் இருக்கிறார், மஹிந்த ராஜபக்ச, ஐம்பத்தைந்து ஆண்டுகள். இந்த ஐம்பத்தைந்து ஆண்டுகளிலும் அவரும் நடைபெற்ற அனைத்துக்கும் பொறுப்பானவராக பல விடயங்கள் இருக்கிறார். இதை கடந்து இருக்கிறார் சந்திரிகா, இப்பொழுதும் உயிருடன் இருக்கிறார். இதை கடந்து இருக்கிறார் மைத்திரி, அவரும் இப்பொழுது இருக்கிறார். ஆகவே இவர்கள் அனைவரும் என்னால் முள்ளிவாய்க்கால் நடந்த நடைபெற்ற பொழுது மஹிந்த ராஜபக்ச மைத்திரிக்கு துணை பாதுகாப்பு அமைச்சர். ஆகவே அவருக்கு முழுமையான பொறுப்பு இருக்கிறது அவருக்கு. ஆகவே சரி, இவ்வளவுத்தையும் சொன்னவர் நீங்கள் இது குறித்து நீங்கள் கடந்த காலங்களில் பேசியதாக கூற சொல்லி இருக்கிறீர்கள். அவ்வாறு இருந்தால் தமிழர்கள் மிக மோசமாக எதிர்கொண்ட இனப்படுகொலையான முள்ளிவாய்க்கால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு, அப்பொழுது எங்கே போனீர்கள்? ஏன் அதை பற்றி இன்று வரை பேசுகிறீர்கள் இல்லை? அப்ப அது தமிழர்களுக்கு நீங்களும் கூட தானே அது நடைபெற்றதாக இன்று வரை ஏற்றுக்கொள்ளவே இல்லையே. அவ்வாறு இருந்தால் அந்த மிக மோசமான இன அழிப்புக்காக சம்பந்தப்பட்டவர்கள் இன்றும் பெரும்பான்மையானவர்கள் முழுமையாக உயிருடன் தானே இருக்கிறார்கள். அதாவது ஆட்சி கட்டில் இருந்தவர்கள் இருக்கிறார்கள், அதாவது அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், இராணுவ கட்டமைப்பில் இருந்தவர்கள் இருக்கிறார்கள். இராணுவ கட்டமைப்பு என்றால் இராணுவம், கடற்படை, விமானப்படை அனைத்தையும் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். இதை கடந்து விசேட படைகள் இருக்கிறது, அனைவர் இதை கடந்து ஊர்காவல் படைகள் சம்பந்தப்பட்டவர்கள் கூட இருக்கிறார்களே. இவர்கள் சம்பந்தமாக எப்பொழுது நடவடிக்கை எடுக்க போறீர்கள்? அல்லது இது சம்பந்தமாக நீங்கள் எப்பொழுது பேச போகிறீர்கள்? வறுமையாக சில விடயங்களை சொல்வதனூடாக தமிழ் மக்களை தொடர்ந்து ஏமாற்றி விடலாம் என்றுதானே இன்று ஆட்சி கட்டில் இருக்கக்கூடிய நீங்களும் கூட முனைகிறீர்கள். அவையே விமல் ரத்நாயக்க அவர்களே, நீங்கள் சொல்வதை பார்த்து தமிழ் மக்கள் கிளகம் அடைந்து விடுவார்கள், ஐயா அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களே என்றெல்லாம் நம்பிவிடாதீர்கள்.
நீங்கள் சொல்வதை உண்மையான மன சுத்தியுடன் சொல்லுகிறீர்கள் என்றால் நீங்கள் செய்வதற்கு பல நடவடிக்கைகள் இருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் சிலவற்றையாவது இங்கு பட்டியலிட்டிருக்கிறோம். நீங்கள் அதை பற்றி எப்பொழுது பேச போகிறீர்கள், எப்போ என்ன செய்ய போகிறீர்கள் என்பதற்காக தமிழ் மக்கள் காத்திருக்கிறார்கள். அவை ranil மீது நீங்கள் தொடுத்த வழக்கை இன்னும் காத்திரமாக்குவதற்கு நாங்கள் பல வழிகளை உங்கள் வழியிலேயே நீங்கள் சொன்னதை வைத்துக் கொண்டே சொல்லித் தருகிறோம். அதற்காக அந்த நடவடிக்கைகளை எவ்வளவு விரைவில் எடுக்கப் போகிறீர்கள் என்பதற்காக தான் தமிழ் மக்கள் காத்திருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய ஒரு ஆண்டு பூர்த்தி வருவதற்கு முன்னர் நீங்கள் செய்ய வேண்டியது இன்னும் மூன்று வாரங்களில் நிறையவே இருக்கிறது. அந்த நிறைய விடயங்களை நீங்கள் செய்துவிட்டால் உங்களுடைய ஓராண்டு பூர்த்தியில் அது நீங்கள் இந்த ஓராண்டுகளில் ஒரு சிறந்த ஆட்சியை, காத்திரமான ஆட்சியை, மாற்றங்கள், நீங்க சொன்ன ஒரே ஒரு வார்த்தை மாற்றம், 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 அந்த மாற்றங்களை பிரதிபலிப்பதாக அது மாறும். தமிழ் மக்கள் விடயத்தில் மட்டுமல்ல. ஏன்னா இதற்கு முன்னர் கூட உங்களுடைய, அதாவது செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு முன்னர் உங்களுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத் ஐநாவில் வந்து பேச போகிறார், ஐநாவுடைய மனித உரிமை வைத்து. அப்பொழுது கூட உண்மைகளை முழுமையாக புறந்தள்ளி மறுதளித்து நீங்கள் உரையாற்றப் போவது பார்ப்பதற்காக நாங்களும் காத்திருக்கிறோம். ஆகவே உங்களுடைய மாற்றம் வெளிப்படுவது ஜெனிவாலும் கூட வெளிப்படும். ஆகவே வறுமையாக வார்த்தை ஜாலங்களின் ஊடாக ஆட்சிகளை நக நகர்த்துவதல்ல, மக்களுடைய மனங்களை வெல்வதாக, மாற்றத்தினுடைய வெளிப்பாட்டை வெளிப்படுத்துவதாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். சிங்கள மக்களையே அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்கள், தமிழ் மக்கள் மட்டும் ஏற்றுக்கொண்டு விடுவார்கள் என்று இந்த வார்த்தைகளை கடந்து ஒரு காத்திரமான நடவடிக்கைகளை செய்யக்கூடியவர்களாக உங்களை மாற்றுங்கள். அதுவே இன்று இருக்கக்கூடிய மாற்றத்தின் வெளிப்பாடாக அமையும் என்பதுதான் தமிழ் மக்களுடைய உங்களுக்கான செய்தியாக நாங்கள் இங்கு சொல்லிக்கொள்ளலாம்.
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் கைதும் அதன் பின்னர் ஏற்பட்டிருக்கக்கூடிய அரசியல் ரீதியான கருத்துக்களும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசியல் ரீதியாக தேசிய மக்கள் சக்தி அரசின் நிலைப்பாடுகளும் அவர்கள் எடுக்க வேண்டிய மிக முக்கியமான முடிவுகளும் என்கின்ற பல விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு udaruppu.
Kerala வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.